முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையில் சென்னை தலைமைச் செயலகத்தில் இன்று தமிழகத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவது குறித்து கூட்டம் நடைபெற்றது. முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையில் சென்னை தலைமைச் செயலகத்தில் இன்று தமிழகத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவது குறித்து கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் செய்தி மற்றும் சிறப்பு திட்டங்கள் செயலாக்கத்துறை அமைச்சர் திரு KT Rajendra Balaji, வனத்துறை அமைச்சர் திரு MSM Anandan, மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர், தலைமைச் செயலாளர் திரு கு ஞானதேசிகன், அரசு ஆலோசகர் திருமதி ஷீலா பாலகிருஷ்ணன், காவல்துறை தலைமை இயக்குநர் திரு அசோக் குமார், போக்குவரத்து துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் முனைவர் டி பிரபாகர ராவ், நிதித்துறை முதன்மைச் செயலாளர் திரு கே சண்முகம், வருவாய் நிர்வாக ஆணையர் திரு அதுல்ய மிஸ்ரா, பள்ளிக் கல்வித்துறை முதன்மைச் செயலாளர் திருமதி த சபிதா, பொதுப்பணித்துறை முதன்மைச் செயலாளர் முனைவர் NS Palaniappan, உள்துறை முதன்மைச் செயலாளர் திரு அபூர்வ வர்மா, நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை முதன்மைச் செயலாளர் திரு ராஜீவ் ரஞ்சன், நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை முதன்மைச் செயலாளர் திரு க பனீந்திர ரெட்டி, திட்டம் வளர்ச்சி மற்றும் சிறப்பு முயற்சிகள் துறை முதன்மைச் செயலாளர் திரு ச கிருஷ்ணன், கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை முதன்மைச் செயலாளர் திரு சிவதாஸ் மீனா, மக்கள் நல்வாழ்வு மற்றும் குடும்ப நலத்துறை செயலாளர் டாக்டர் ஜே ராதாகிருஷ்ணன், வருவாய்த்துறை செயலாளர் திரு ஆர் வெங்கடேசன், தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்தின் தலைவர் மற்றும் மேலாண்மை இயக்குநர் முனைவர் எம் சாய்குமார், சென்னை மாநகராட்சி ஆணையர் திரு விக்ரம் கபூர், சென்னை பெருநகர காவல்துறை ஆணையர் திரு TK Rajendran மற்றும் அரசு உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.